எப்படி ஒன்று கடிக்கிற மாதிரி நீங்கள் காட்சி எடுப்பீங்க? அவர் போலீஸ்காரன் ஸ்விம்மிங் பூலில் தள்ளிட்டு நீங்கள் ஒன்று கடிப்பீங்களா? அதுவா காட்சி? செருப்பால் வச்சிருந்தேன் அவனை அப்போவே.
இங்
போலீஸ் ஸ்டேஷனில் உன்னை கா காலரை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகும்போது எந்த நடிகரும் எந்த ரசிகரும் வரல உங்க கூட. இதுதான் உண்மை. இங்கே வந்து என்னை திட்டமிட்டு என்னை இருபது வருஷ சினிமா வாழ்க்கையை வந்து என்னை கொச்சப்படுத்த பார்க்குறாங்க. யார் பண்ணுறாங்க சொல்லுங்கள்? சம்மந்தப்பட்ட ஏசிபி டிசிபி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டே போக முடியல. பவுன்சர் நிறுத்துறாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. பவுன்சர் ரெண்டு வேலைக்கு வலிக்க வேணா அவங்கள பவுன்சர் ஆகுது கிவுன்சர் ஆகுது. மனைவி இறந்தாச்சு, புள்ள வந்து அன்கான்சியஸ். ஆனால் அவன் என்ன செஞ்சான்னா கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறான். எப்படி வாங்குறான்? எதனால் வாங்குறான்? அப்போ அந்த அளவுக்கு அவனை வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. பல நடிகர்கள் வந்து அவன் வந்து அவங்க அவன் கனவுல கூட சந்திக்காத நபர்கள்லாம் அவனுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுறது, அல்லது நேராக அவனை போய் உட்காந்து அவன்கிட்ட பேசி அவனுக்கு தேவையான தொகையை கொடுக்கும்போது அவன் வந்து இயல்பாக வந்து டைலூட் ஆகிறான். இங்கே ஒரு உயிர் போயிடுச்சுனாலே அது முழுக்க முழுக்க அரசு பொறுப்பேற்றுக்குது அந்த உயிருக்கு. இவன் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறான் இல்லை கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறான்றதுக்காக கிடையாது. சந்திரபாபு நாயுடு ஆட்சியே இல்லைன்னா கூட வேறு யாருடைய ஆட்சி இருந்தாலும் இவங்களுடைய ராஜ்யம். ஏன்னா ஆமாம், ஏன்னா நாளைக்கு வந்து பெரிய ஸ்டாருங்க, ஒய்எஸ்ஆர் தான் நிற்க முடியுதா?
காப்பாற்றப்படுவாங்க நடிகர்கள்.
ஏதோ அந்த அனுதாபாலையும் அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து இவங்க வந்துட்டாங்க. இதே வந்து என் டி ராமராவ் யார் எங்கே இருந்தார்? காங்கிரஸ் தானே இருந்தார். சினிமாவை காலங்காலமாக அந்த காங்கிரஸ் ஆட்சியே இருந்தால் கூட சினிமா நடிகர்கள் வந்து ஆட்டி படைக்கிறாங்கன்ற சந்தேகம் இல்லை.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஷேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு பெயிலில் வெளியாயிட்டார். இருந்தும் இந்த சர்ச்சை ஓய்ந்த பாடில்லை. ரேவந்த் ரெட்டி இதை ரொம்ப சீரியஸாக எடுத்து பேசிகிட்டு இருக்காரு. சட்டமன்றத்திலேயே பேசியிருக்காரு. அல்லு அர்ஜுனை வந்து லைன் கட்டிட்டு எல்லா நடிகர்களும் போய் பார்த்தீங்க. அங்கே பாதிக்கப்பட்ட அந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்த அந்த பெண், அந்த பெ அந்த பெண்ணையும் போய் பார்க்கல. அதுவும் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க, அந்த காட்சிகளே வெளி வரலன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த அவங்களுடைய மகன் தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று வந்தார். அவர் வந்து பதினெட்டாம் தேதி மூளைச்சாவை அடைந்ததாக செய்தி வந்தது. அப்போவும் ஒரு சின்ன பையனுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குன்ட்டு ஒரு திரை திரைப்பிரபலமும் போயிட்டு பார்த்துட்டு எதுவுமே பண்ணல. பேருக்கு சம்பிரதாயத்துக்கு இவர் இருபத்தஞ்சு லட்சம் அந்த குடும்பத்துக்கு தரேன்னு இவர் சொல்லியிருந்தார். இதை ரொம்ப சீரியஸாக ரேவந்த் ரெட்டி வந்து எடுத்து சட்டமன்றத்தில் பேசி வீட்டிலலாம் கற்கள்லாம் வீசி தாக்குன காட்சிகள்லாம் பார்த்தோம். இன்றைக்கி விசாரணைக்கு கூப்பிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே விசாரணை போயிட்டுருக்கு அல்லு அர்ஜுன் சொல்லி பார்த்துட்ருக்கோம். இதை ரேவந்த் ரெட்டி உள்நோக்கத்தோடு செய்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா? நியாயமான நடவடிக்கையாக பார்க்குறீங்களா?
இல்லை சார், இது நான் வந்து அப்படி பார்க்கல. உள்நோக்கம் இருக்கான்றதை நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம். நம்ம வந்து அறிவற்ற ஆட்டு மந்தை கூட்டத்தில் நாம் ஒரு ஆள் கிடையாது. ரொம்பவும் கூர்ந்து கவனிக்கிறோம். அடுத்தடுத்து நகர்வுகளை பார்க்குறோம். இதில் வந்து இந்த சம்பவத்தினுடைய அடிப்படை என்னன்னு பார்க்குறோம். சினிமா, அதாவது ஆந்திராவில் இருக்க சினிமா நடிகர்கள் பற்றி என்னன்றது ஒரு புரிதல் நமக்கு இருக்குது.
ம்
அங்கே உள்ள ரசிகர்களுடைய எப்படிப்பட்ட ரசிகர்கள், எந்த மாதிரியான வந்து ஒரு மனநிலை என்னன்றது நம்ம பார்க்குறோம்.
அவங்க மனநிலை என்னன்னு.
இதெல்லாம் தாண்டி இதுக்கு அடுத்தது வந்து கேட்டிங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய அரசியலும் நம்ம பார்க்குறோம்.
ம்
ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா அங்கே வந்து இது வந்து இந்த நடவடிக்கை வந்து சரியான நடவடிக்கை தான், சட்டப்பூர்வமான நடவடிக்கை தான்.
ம்
இதில் பழிவாங்கும் நடவடிக்கை ஏதாவது இருக்கா அல்லு அர்ஜுன் மேலனா? நிச்சயமாக இல்லை.
ஓகே.
ஏன்னா கடந்த காலத்தில் ஒரு சின்ன ஒரு சம்பவம் வந்து எத்தனை பேருக்கு நினைவு இருக்குன்றது தெரில. இதை வந்து நமக்கு சொல்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை. நான் மீண்டும் நான் பதிவு பண்ணுறேன், தமிழ்நாடு சினிமா எவ்வளோ பெட்டர்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு இங்கே வந்து சிவாஜிக்கு வந்து ஒரு பெரிய இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தளம் இருந்தது.
ம்
ஆனால் அரசியல் அவர் ஜெயிச்சாரான்னு கேட்டால் பூஜ்ஜியமாயிட்டார். ஆனால் அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் ஆட்டி படைச்சாருன்னா நிச்சயமாக இல்லவே இல்லை. எம்ஜிஆர் கூட திராவிட அரசியலோடு வந்ததுனால தான் அந்த நடிப்பு பின்புலத்தை பயன்படுத்தி அவர் வந்து என்ன சென்றார்னா திராவிட அரசியல் வந்ததுனால ஒரு முதலமைச்சர்ன்ற பதவியை எட்டிட்டார், அவ்வளோதான். அதுக்கு பிறகு கூட நான் சொல்லுவேன் என்னென்னு கேட்டால் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நடிகர்கள் யாருமே, நடிகர்கள் நான் சொல்கிறேன், நடிகர்கள் யாரும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களை ஆட்டி படைச்ச மாதிரி விஜயகாந்தே கூட இருக்கட்டும், அரசியல் கட்சிக்கு வந்திருக்கலாம், அவர் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு எல்லை வரைக்கும் போயிருக்கலாம். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களை யாரையும் உருட்டி மிரட்டின மாதிரியான அந்த மாதிரி தன் பக்கம் இழுத்து வளைச்ச மாதிரிலாம் கிடையாது.
ம் ம்
அப்படியே இருந்தால் கூட விஜயகாந்தோ அல்லது மற்றவர் யாருன்னு கேட்டால் எம்ஜிஆரோ விஜயகாந்த் இவங்கெல்லாம் கூட வந்து கேட்டால் ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காந்தவருக்கு பண்ணாங்க. ஆனால் ஒரு நிழல் உலகத்தில் இருந்துக்கிட்டு அரசியலுக்கே வராமல் அந்த ரசிகர் பட்டாளங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு அங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க அச்சுறுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஆந்திராவில் தான் இருக்குது.
ம் யார் யார்?
கர்நாடகா கர்நாடகாலையும் இருக்குது கிட்டத்தட்ட அப்படி தான்.
இல்லை, ஆந்திராவில் ஒரு குறிப்பிட்ட நடிகர்கள் மட்டுமா இல்லை எல்லாருமே வா?
இல்லை இல்லை அங்கே நான் சொல்கிறேனே உங்களுக்கு, இங்கே என்டி ராமாராவ் குடும்பம் ஒன்று இருக்குது, அதுலேயும் நஞ்சாங்குஞ்சா எல்லாம் சினிமாவில் இருக்குது. இதில் வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சட்டமன்ற உறுப்பினர், இப்போ பாலகிருஷ்ணன்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க வந்து கேட்டால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு லிங்க்கில் இருப்பாங்க, பொண்ணு கொடுத்தவன் பொண்ணு எடுத்தவன் இப்படிலாம் இருக்கிறானுங்க அங்கே. அந்த மாதிரி ஒரு ராஜ்யமே இருக்குது அவங்களுக்கு தனியாக. அதே மாதிரி இந்த சைடில் நாகேஸ்வர ராவ் ஃபேமிலி இருக்குன்னா நாகார்ஜுனா அவங்களுக்கு ஒரு ஒரு பின்புலம். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் இருக்குது. இப்போ சிரஞ்சீவி இருக்கிறான், சிரஞ்சீவியோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி சார் இருக்கிறாங்க.
சிரஞ்சீவி குடும்பத்தை சேர்ந்தவர் அல்லு அர்ஜுன். ம்
அதாவது கேட்டால் அரசியல் கட்சி ஆரம்பித்து தோல்வி கூட அடைஞ்சிருக்கலாம், ஆனால் அதிகாரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாங்களே. இப்போ பவன் கல்யாண் இருக்கிறான், அந்த மாதிரி இன்னும் வந்து சில பேர் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அங்கே மகேஷ்னு ஒரு நடிகர், கிருஷ்ணாவுடைய மகன்.
மகேஷ் பாபு. ம்
இந்த ஆமாம் இந்த சைடில் இப்போ பாருங்கள் இன்னொருத்தர் இந்த அமகலம் பண்ணான்ல, இந்த ரஜினிகாந்தோட நண்பர் மோகன்.
மோகன் பாபு.
ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாமே வந்து அங்கே வந்து எல்லாம் ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி வரைக்கும் சம்ம வந்து பணம் வச்சுருக்காங்க.
ம்
ஆயிரம் கோடிக்கு மேலே தான் சார் சாதாரண நடிகர் கூட அங்கே வந்து ஒரு ஐநூறு கோடி சொத்து வச்சுருக்காங்க. சிரிப்பு நடிகர் கூட இருக்காங்கல்ல, ஒரு ஐநூறு கோடி சொத்து வச்சுருக்காங்க, ஒரு பத்தாயிரம் கோடி.
ம்
அங்கே சினிமாவில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஆட்டி படைக்கிறாங்க. இதில் அடிப்படையில் நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆந்திராவில் பயணிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நான் வந்து சில சூழ்நிலையில் வந்து சந்து பந்தெல்லாம் கூட நம்ம வந்து போய் நம்ம வந்து பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது.
ம்.
கிராமங்களில் வந்து நம்ம பயணித்து அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்றதை நம்ம வந்து பார்த்தோம். அதாவது இன்னும் இன்னும் இப்போ சொல்கிறேன், நான் சொல்கிறது கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பயணப்பட்டோம். இன்றைக்கி சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா பல கிராமங்களில் சாலை வசதியே கிடையாது. அப்போ சாலை வசதி இல்லைன்னா வந்து போக்குவரத்து, இப்போ நம்ம ஊரில் எடுத்துங்க, தார் ரோடு எங்கே இல்லையோ அங்கே வந்து பஸ்ஸு போகாது, தானே உண்மை.
முக்கிய நகரங்களை விட்டுட்டு ஆமாம்,
ஆனால் அங்கே அப்படி கிடையாது, காட்டிலலாம் போகும் பஸ்ஸு. ஆனால் சாலை இருக்காது, சாலை வழித்தடம் இருக்கும். அந்த வழித்தடத்தில் வந்து மழையில் போக முடியாது, வெயில் காலத்தில் மட்டும் பஸ்ஸு பயணம்.
ஒரு பக்கம் ஊரெல்லாம் மேம்படலாம், ஆனால் இவங்க கிட்ட பலாயிரம் கோடி சொத்து.
வெறும் அந்த பஸ்ஸுக்குள்ளே போனால் வெறும் மண்ணாக இருக்கும், புழுதியாக இருக்கும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக. ஆனால் வந்து சாலை இருக்காது. இது மாதிரி சாலை இல்லாத கிராமங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்குது.
இதுக்கு நடிகர்கள் மேலே குறை சொல்ல முடியாதுல்ல, ஆட்சியாளர்கள் தானே.
நடிகர்ல சார் இங்கே ஒரு அப்படி இல்லை, இங்கே மக்களுடைய இங்கே ஒரு குறிப்பிட்ட வந்து மக்களை வந்து ஒரு பொழுதுபோக்குன்ற அடிப்படையில் தான் சினிமா மூலமாக ஒரு சுரண்டல் நடத்தப்படுதுன்ற நான். அந்த மக்களை வந்து பார்த்திங்கன்னா சுரண்டல், அந்த சுரண்டல் மூலமாக இவங்க கோடி கோடியாக இவங்க பணத்தை கூச்சி வச்சுக்கிறாங்க.
ம். அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது ஆட்சியாளர்கள் ப்ளஸ்ஸு இந்த சினிமாக்காரங்க.
கண்டிப்பாக பண்ணணும். அதுதான் நான் சொன்னேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நான் சொல்கிறேனே, ஆரம்பத்துலேருந்தே வந்து இங்கே ஒய்எஸ்ஆர் வந்தார், அவரால் நிற்க முடியல. ஒய்எஸ்ஆர் தான் நிற்க முடியுதா? ஏதோ அந்த அனுதாபாலையும் அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து இவங்க வந்துட்டாங்க. இதே வந்து என் டி ராமராவ் யார் எங்கே இருந்தார்? காங்கிரஸ் தானே இருந்தார். அங்கேருந்து வந்தாங்கன்னா சினிமாவை காலங்காலமாக அந்த காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தால் கூட சினிமா நடிகர்கள் வந்து ஆட்டி படைக்கிறாங்கன்ற சந்தேகம் இல்லை. அந்த
ஆனால் ரேவந்த் ரெட்டி முரண்படுறாரு, நடிகர்களுக்கு அதாவது சினிமாக்கான எந்த சலுகையுமே இனிமேல் கிடையாது, நான் இருக்கிற வரைக்கும்.
கரெக்டு தானே சார்? சார் இங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே நடிகர்கள் வந்து ஆணவத்தோடு நடந்துக்கிறானுங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இன்றைக்கி நடந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துங்க. சம்மந்தப்பட்ட நபர் ஒரு யாராவது நீங்கள் சொல்லுங்கள், மனைவி இறந்தாச்சு, புள்ள வந்து அன்கான்சியஸ். ஆனால் அவன் என்ன செஞ்சான்னா கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறான். எப்படி வாங்குறான்? எதனால் வாங்குறான்? அப்போ அந்தளவுக்கு அவனை வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. பல நடிகர்கள் வந்து வந்து அவங்க அவன் கனவுல கூட சந்திக்காத நபர்கள்லாம் அவனுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுறது, அல்லது நேராக அவனை போய் உட்காந்து அவன்கிட்ட பேசி அவனுக்கு தேவையான தொகையை கொடுக்கும்போது அவன் வந்து இயல்பாக வந்து டைலூட் ஆகிறான். அவன் முடிவெடுக்க முடியாது. இங்கே ஒரு உயிர் போயிடுச்சுனாலே அது முழுக்க முழுக்க அரசு பொறுப்பேற்றுக்குது அந்த உயிருக்கு, சரிங்களா? அரசு தான் வந்து பொறுப்பு, அரசு அதனால தான் நடவடிக்கை எடுக்குது.
ஆமாம்
இவன் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறான் இல்லை கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறான்றதுக்காக கிடையாது, சரிங்களா? அந்த கூட்ட நெரிசலில் வந்து இவன் போனான் பார்த்தீங்களா? அந்த கூட்ட நெரிசலில் வந்து இவன் வந்து மனைவி இழுத்துட்டு போன, அதுக்கே இவன் மேலே ஒரு கேஸை போட முடியும்.
ஆமாம். ஆனால் இங்கே அரசியலும் சினிமாவும் பின்னி பெ பிணைஞ்சிக்கிட்டு இருக்கிறத நம்ம காலகாலமாக பார்த்துட்ருக்கோம். அப்படி இருந்தும் இங்கே நடவடிக்கை இந்த அளவுக்கு தீவிரமாக பாயுதுன்னும் போது இதை
இங்கே இங்கே ஒரு விஷயம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும் சார். இங்கே வந்து ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் இதே பாலகிருஷ்ணா வந்து ஏறக்குறைய இருபது வருஷம் ஆச்சு. அவன் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து ஒரு தயாரிப்பாளரும் அவருடைய உதவியாளரும் வந்து இப்போ சுரேஷ்னு சொல்லி ஒரு தயாரிப்பாளர், சத்யநாராயணன் சொல்லிட்டு ஒரு ஒரு உதவியாளர், அவங்கள்ட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அங்கே துப்பாக்கி சூடு வந்து நடத்தப்படுது. அது வந்து பாலகிருஷ்ணா தான் சுட்டார்னு சொல்லிட்டு அவங்க மெஜிஸ்ட்ரேட் முன்னாடியே வாக்கு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் குண்டடிப்பட்டுருது, காயத்தோடு மருத்துவமனையில் இருக்கிறாங்க. மெஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து வாக்குமூலமும் தராங்க, பாலகிருஷ்ணா எங்களை துப்பாக்கியால் சுட்டார்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு இதில் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் வந்து தலையிட்டு நடத்தின விஷயம். ஆனால் பாலகிருஷ்ணன் கேட்டால் போயிட்டு இருக்க வந்து கேர்னு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறாரு. அட்மிட் ஆகி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரீட்மெண்ட்லேயே இருந்துட்டு அப்படியே வந்து மெஜிஸ்ட்ரேட்டில் போயிட்டு ஜாமீன் வாங்கிக்கிட்டு ஜெயிலுக்கே போகல. இது நடந்தது. அதுக்கு பிறகு சுட்டுமே அதுக்கப்புறம் அதே ரெண்டு பேர் வந்து கேட்டிங்கன்னா பிறர் சாட்சி மறுபடியும் என்ன செய்யறேன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த சாட்சியத்தை மாற்றி சொல்கிறாங்க.
துப்பாக்கியால் சுட்டுமே ஜெயிலுக்கு போகல,
இது கட ஆமாம் ஆமாம் மிரட்டப்படுற மிரட்டப்படுறது செட்டில்மெண்ட் பண்ண போகிறது எல்லாமே தான் சார்.
மிரட்டப்படுறாங்க சாட்சி, பாதிக்கப்பட்டவங்கள விக்டிம் வந்து
ஏன்னா அன்றைக்கி வந்து அவங்க ஆட்சி, சந்திரபாபு நாயுடுடைய ஆட்சி அன்றைக்கி விட்டு கொடுப்பாங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து சந்திரபாபு நாயுடு ஆட்சியே இல்லைன்னா கூட வேறு யாருடைய ஆட்சி இருந்தாலும் இவங்களுடைய ராஜ்யம். ஏன்னா ஆமாம், ஏன்னா நாளைக்கு வந்து பெரிய ஸ்டாருங்க ஓட்டு வரும் அப்படி இருக்குண்ணா.
காப்பாற்றப்படுவாங்க நடிகர்கள், அவங்களால ஓட்டு வரும்.
இல்லைன்னா ஒரு மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி வாக்குமூலம் கொடுத்தவர் பாலகிருஷ்ணன் எங்களை துப்பாக்கியில் சுட்டவர் சொன்னவர் அப்படியே வந்து மாறுறாரு. அப்போ இவர் வந்து கைது செய்யப்படல, இவர் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறாரு. நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிற்க வச்சு அப்படியே பெயில் வாங்கின்னு என்ன வழக்கம் போல் பாஸ்போர்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணால் அது சொல்லிட்டு அதெல்லாம் டெம்பரரி தானே, அது மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் அந்த கேஸ் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இங்கே நீதி என்ன இருக்குது? அந்த மாதிரி எகத்தாலும் திமிரு, இருமாப்பு, ஆணவம், அகம்பாவம், அகந்த இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இருக்கிற இருங்க இருங்க இருக்க இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி திமிர்த்தனம் இருக்கிறதுனால தான் ஒரு படத்தில் ஒரு காட்சி வைக்கிறதுக்கு ஒரு வரம்பு வேணாமா?
ஓகே, அந்த இந்த அந்த விஷயத்தோட இதை ஒப்பிடுறீங்க.
ஒரு எத்திக்ஸ் வேணாம்? ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து நீங்கள் போலீஸ் ஆஃபீஸரை எதிர்த்து கூட இருக்கட்டும், மோசமான போலீஸ் ஆஃபீஸராக கூட இருக்கட்டும், அவனை ஸ்விம்மிங் பூலில் தள்ளிட்டு ஜீப்பை இடித்து தள்ளிட்டு அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து ஒன்று கடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வைக்கிறான் சார். அந்த டைரக்டர் சொன்னால் கூட நீ செய்யலாமா அதை?
இப்போ அது ரேவந்த் ரெட்டி அவர்களுடைய எம்எல்ஏ ஒருத்தர், அவங்க கட்சியில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்க கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, காவல்துறை கண்ணியத்தை இதை குறைக்கிற மாதிரி இந்த காட்சி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம் சார், நான் தான் சார் முதல்ல பதிவு பண்ணேன்.
தயாரிப்பாளர், இயக்குனர் இவர் மேலே
படம் பார்த்த உடனே நான் தான் எல்லாம் ஆஹா ஓஹோன்னும் போது அப்போ நான் சொன்னேன், அந்த ஒரு காட்சி வந்து இன்னும் சில சில காட்சிகள் அருவருப்பான காட்சிகள் இருக்குது. எந்த ஒரு மனிதனும் மனைவி மேலே வந்து அன்பு செலுத்துறவங்க கேட்டினா புள்ளத்தாச்சியாக இருந்தால் கூட கொண்டு போயிட்டு கேட்டினா அப்படியே தூக்கிட்டு போயிட்டு கக்கூசில் கொண்டு போய் உட்கார வைக்கிற மாதிரிலாம் ஒரு காட்சி வைக்கவே மாட்டான். சரி, அதை வச்சானுங்க, அதெல்லாம் அருவருப்பான காட்சிகள் தான், அது வேற, அது சினிமாவுக்காக என்ன பண்ணிட்டு. அதனால் ஒரு காவல்துறை வந்து கண்ணியமான ஒரு காவல்துறை நடத்தி நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் கத்தியில் குத்துறீங்க, வெட்டுறீங்க, துப்பாக்கியில் சுடுறீங்க, போலீஸ்காரன் அதெல்லாம் வேற, இழிவுபடுத்துறதுன்னு வேற. நீங்கள் ஒரு காட்சி வைக்கிறீங்க சார், அது வந்து சட்டவிரோதமான காட்சிகள் கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட துறையை நீங்கள் இழிவுபடுத்துன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்குல்ல, ஒரு வரம்பு இருக்குல்ல. நீங்கள் வந்து ஒரு போலீஸ் வண்டி இடித்து தள்ளுறீங்க, அந்த வேன் ஜீப்போட போயிட்டு ஸ்விம்மிங் பூலில் விழுந்துடுறாரு. அவர் அதில் வந்து நீச்சல் அடித்து வெளியே வரத்துக்குள்ளே நீ அங்கே போய் ஒன்று கடிக்கிறேன்னா இது ஒரு ஹீரோ பண்ணக்கூடிய வேலையா இது?
இல்லை, இங்கே கட்சி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தெலுங்கானாவில் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளாக வைக்கிறாங்க. அதாவது செம்மரை கடத்துகிறவன் ஹீரோ, காவல்துறை வில்லனாக காட்டுற படத்துக்கு நேஷ்னல் அவார்டெலாம் கிடைக்குது, ஆனால் ஜெய்பீம் போன்ற படத்துக்கு கிடைக்கல. இது ஒன்று.
ம்
அதுக்கப்புறம் இயக்குனர் பா ரஞ்சித் படத்தை நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணி பாருங்கள், அங்கே அது இவர் தான் பேச வச்சிருப்பாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க ஒரு ஒரு இதுவாக சொல்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எடுக்கக்கூடிய படம். ஆனால் புஷ்பா படத்தை நீங்கள் டிவியில் கூட பார்த்துக்கலாம், ஓடிடியில் பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
இங்கே இதெல்லாம் இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லும்போது நான் முடிச்சிடுறேன்.
சார், இது
இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லும்போது அரசியல் கட்சிக்கு எப்பயுமே சினிமா நபர்களுடைய செல்வாக்கு தேவைப்படும். அதை பொருட்படுத்தாமல் இவங்க செயல்படுறது ஆரோக்கியமான விஷயம்னு நினைக்கிறீங்களா?
அது கண்டிப்பாக சார். இதுதான் இந்த இடத்துல தான் இந்த சிஎம் வந்து நம்ம பாராட்டணும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போது ரஞ்சித் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை சொல்கிறாரு, ரைட், வாழ்க்கையை சொல்கிறாரு. அந்த வாழ்க்கையை சொல்லும்போது தீர்வு சொல்லப்படுதா? தீர்வு சொல்லப்படல. அப்போது அங்கேயும் ரத்தமும் ரணமும் சதையும் சேர்த்து தான் நீங்கள் சொல்கிறீங்க. நான் சொல்ல கேட்டால் அதெல்லாம் கூட நம்ம கடந்து போக முடியும், பார்க்கலாம் இல்லை பார்க்காம போகலாம், அவ்வளோதான். ஆனால் ஒரு திரைப்படத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காவல்துறையோ அல்லது ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவும் வந்து நீங்கள் ஒரு லிமிட்டை தாண்டி நீங்கள் இழிவுபடுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல. போக்கிரி படத்தில் வந்து ஒரு டாக்டரை வந்து கத்தியில் கிழிக்கிறத பார்க்குறோம். ஒரு பையன் கோவப்பட்டு இப்போ பண்ணானா இல்லையா? ஒரு இதெல்லாம் வந்து என்ன கேட்டால் சினிமாவை பார்த்துட்டு வந்து நல்லதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷன் அப்படி இருக்குது. நல்ல விஷயம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மாதிரி நீங்கள் வந்து ஒரு வேஷமிட்டு அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு வந்து ஒரு உபதேசம் பண்ணுறாரு, இல்லை அவர் வேறு ஏதோ காந்தி மாதிரி ஒருத்தர் இருக்கிறாருன்னா அப்படி இருக்க மாட்டான். ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராளின்னு சொன்னால் அந்த மாதிரி இன்றைக்கி ஏன்னா இளைஞர்களுடைய போக்கு அப்படி இருக்குது. அப்போ அந்த இளைஞர் போக்கை வந்து நீங்கள் மாற்றணும்னா இது மாதிரியான நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் வந்து அடக்கப்பட்டாங்க ஒடுக்கப்பட்ட சொல்லும்போது இதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் உயர்த்திக்க முடியுதே தவிர, அது ரஞ்சித்தாக இருக்கட்டும், வெற்றிமாறனாக இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், அதனால் பாதிக்கப்பட்டவங்க எதாக இருக்கா. இப்போ நான் உதாரணம் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு சொன்னேன். இப்போது பத்து கோடியோ இல்லை பதினஞ்சு கோடியோ சம்பளம் யாருக்கு? வெற்றிமாறனுக்கு. அதில் நடித்த நடிகருக்கு முப்பது கோடி சம்பளம் யார்? ஹீரோக்கு. இன்னும் சில பேருக்கு எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு நூறு கோடி சம்பளம்னு வச்சுப்போம்.
நம்ம இதை தனியாக விவாதிச்சு ம்
இல்லை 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 முடிச்சிடறேன் முடிச்சேன் முடிச்சிடறேன் சொல்லுறேன் கேட்டேன். நீங்கள் சொல்கிறீங்களா கண்ணா, ஒரு நூறு கோடி கூட வச்சுக்கங்களேன். கலிபெருமாளுக்கு குடும்பத்துக்கு என்ன போய் சேர்ந்துருக்கோம் இன்றைக்கி சார்?
எதுவும் கிடையாது. இது காலகாலமாக நடந்துக்கிட்டு
இன்றைக்கி நீங்கள் சொல்லலாம், தெரிஞ்சு கொடுக்குறேன் தெரியாத கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வீசி எறிஞ்சிருக்கலாம் ஏதாவது. ஆனால் ஆனால் அந்த குறைஞ்சபட்சம் அவர் வீடை கூட வந்து பார்த்தீங்கன்னா புனரமைக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது சார். அவங்க இன்றைக்கி அதை வந்து ஒரு பாகத்தில் இருக்குது அந்த வீடு. அந்த பா அந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டு வித்துட்டு பிரிச்சுக்கலான்ற நிலைமையில இருக்கிறாங்க.
ஓகே, அதாவது
அந்தளவுக்கு வறுமையில் இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா இந்த ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், உடைக்கப்பட்டோம், சிதறப்பட்டோம், இதெல்லாம் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த இயக்குநர்கள் இவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்கு தான் பயன்படுமே தவிர அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நிவாரணம் கிடையாது. இது ஒரு பாயிண்டாக சொல்கிறேன்.
இல்லை குறைஞ்ச
ஆனால் இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படியாவது நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஆனால் ஒரு துறையை வந்து இழிவுபடுத்துறதுன்னு இருக்குல்ல புஷ்பால, அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு துறையை நீங்கள் இழிவுபடுத்துறீங்க சார். அங்கே போலீஸ்காரன் மட்டுமே அசிங்கப்படுறான். அந்த துறையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஒன்று கடிக்கிற மாதிரி நீங்கள் காட்சி எடுப்பீங்க? ஒரு போலீஸ்காரன் ஸ்விம்மிங் பூலில் தள்ளிட்டு நீங்கள் ஒன்று கடிப்பீங்களா? அதுவா காட்சி? செருப்பால் வச்சிருந்தேன் அவனை அப்போவே.
இங் இங்கே தேட்டருக்குள்ளே போ போகிறாரு, அங்கே காவல்துறை வர வேணான்னு சொல்லியுமே இவர் போனதாக குற்றம் சாட்டுறாரு ரேவந்த் ரெட்டி அவர்கள், முதல்வர். அதை மீறி அங்கே இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குது, அதை சொல்லியுமே அவர் வரல, நான் படம் முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லப்படுது காவல்துறை தரப்பில். அப்படி இல்லைன்னு அவங்க வாதிடுறாங்க.
ஆனால் அதுக்கான காட்சிகள்லாம் காமிக்கப்படுது. அப்போது எந்த மாதிரியான மனநிலையில் அவர் இருக்காருன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
முதல்ல படத்துலேயே நான் சொல்கிறேன், படத்துலேயே முதலமைச்சரை கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு ஊழல்வாதியாக நீங்கள் கடந்த காலத்தில் எத்தனையோ படங்களை காட்டியிருக்கீங்க. ஆனால் காமராஜர் மாதிரி ஒரு முதலமைச்சர் நீங்கள் காட்டியிருக்கீங்கன்னா நான் நிச்சயமாக காட்டவே இல்லை. ஆனால் ஊழல் முதலமைச்சராகவே நம்ம பல படங்களை பார்த்துருக்கோம். இதில் கொஞ்சம் கூடுதலாகவே வந்து நம்ம பார்க்குறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு முதலமைச்சர் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலன்னா வந்து உடனே வந்து அந்த முதலமைச்சரே வந்து ஒரு கடத்தல்காரன் வந்து மாற்றிடுவான்ற மாதிரி ஒரு காட்சி வைக்கிறாங்க. கேட்டால் சினிமாக்காக தான் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி நீங்கள் ஒரு நிஜ ஒரு ஒரு மேடை நிகழ்ச்சியில் வந்து முதலமைச்சரை கிண்டல் அடிக்கிறீங்க. இதுதான் நீங்கள் அந்த கா அதோடு சேர்த்து ஒப்பிடணும். இங்கே சினிமா நடிகர்னாலே இங்கே நூறு பேர் ஆயிரம் பேர் கை தட்டினாலும் வந்து கிடையாது. இன்றைக்கி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்று கா காலரை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகும்போது எந்த நடிகரும் எந்த ரசிகரும் வரல உங்க கூட. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை
அப்போது அது ஒரு பழிவாங்கும் செயலாக தான் அல்லு அர்ஜுன் மேலே செய்யப்படுது.
கிடையாது சார். நான் இங்கே ஆ இப்போ நீங்கள் இதை சொன்ன உடனே நீங்கள் சொல்கிறீங்கன்னா பழிவாங்க நடவடிக்கை கிடையாது. சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கும்போது அது பழிவாங்க நடவடிக்கையாக பார்க்கப்படுது பார்க்கப்படுது.
ம் ம்
இப்போது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த இடத்துல சம்மந்தப்பட்ட நபர், அவருடைய அதாவது பாதிக்கப்பட்ட விக்டிம், அவர் அவங்க ஃபேமிலியில் வந்து அந்த பொண்ணு இறந்துடுறாங்க, அவருடைய கணவர் ஒரு புள்ள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கான். இந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து என்ன கேட்டால், நான் வந்து அல்லு அர்ஜுன் மேலே நான் புகார் தரல, நான் புகார் கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிக்கிறேன்னா அப்போ அவ அப்போ எந்த மாதிரியான அழுத்தம் ஏற்பட்டிருக்கு?
ம்
அப்போ அங்கே அழுத்தம் ஏற்படல. அப்போ நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு தந்திரமாக நீங்கள் அங்கேருந்து தப்பிக்கிறீங்கன்னு வச்சிங்களேன். அப்போ அரசுக்குன்னு ஒரு ஈகோ இருக்குல்ல, அரசுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல, அரசுக்குன்னு ஒரு ஆமாம் அரசுக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல.
ம் ம் அதை அரசு விட்டு கொடுக்க முடியாது.
அரசுக்கு நினச்சாக்கா ஒருத்தர் ஒரு தனிநபருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல. இப்போ அங்கே அவன் புருஷன் முடிவு பண்ண முடியாது சார். பாதிக்கப்பட்ட உயிர் போனது வந்து பார்த்தா அந்த உயிருக்கு பொறுப்பானவர் யாரு கேட்டால் முதலமைச்சர், அந்த அரசு.
ம்
அந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும்ல.
காவல்துறை அறிவுரையை தாண்டி அங்கே இருந்திருக்காரு, ரோட் ஷோ நடத்திருக்காரு.
இந்த நட சரி நான் கேட்குறேன் சார், இப்போ நீங்கள் ஈகோ டச்சுன்றது போது பார்த்தீங்கன்னா இப்படி கூட நீங்கள் எடுத்துங்க, அவங்க உங்களை வந்து கைது பண்ணுறாங்க. ஆனால் உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி உங்களுக்கு ஒரு நீதிமன்றம் உடனடியாக கூப்பிட்டு எப்படி பாலகிருஷ்ணா விஷயத்தில் நடந்ததோ அதே மாதிரி உங்களுக்கு நடந்து உங்களுக்கு பெயில் கொடுக்குது. ஒரு நாள் இரவு தான் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் முடிச்சுட்டு போன பிறகு எங்கேயாவது நீங்கள் ஒரு வருத்தம், நீங்கள் அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தெல்லாம் விட்டுருங்க, இந்த சம்பவத்துக்கு நீங்கள் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட முதலமைச்சர் தானே பொறுப்பாயிடுறாரு. அங்கே எந்த சம்பவம் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கிறாரு. அப்போது தெலுங்கானா மக்களுக்கும் முதலமைச்சருக்கும் நீங்கள் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். இந்த சம்பவம் துரச துரச வசமான ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, நான் அதுக்காக வருந்துறேன், மன வருந்துறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருக்கணும்.
இல்லை, அந்த மாதிரி இவர் சொல்கிறாரு. இருந்தாலும் இங்கே குற்றச்சாட்டு எங்கன்னா,
சொல்கிறாரு. ஆஹா, அது எங்கே சொல்கிறேன் அதை பாருங்கள். நீங்கள் புரியுங்க, இதை என் பேரை கெடுக்க விரும்புகிறாங்க, நான் இருபது வருஷம் நான் உழைச்சிருக்கிறேன், அதை வந்து கலங்கப்படுத்த பார்க்குறேன். யார் யார் பண்ணுறாங்க? யார்? அவர் முதலமைச்சர் தான் சொல்கிறாரு. இங்கே வந்து என்னை திட்டமிட்டு என்னை இருபது வருஷம் சினிமா வாழ்க்கையை வந்து என்னை கொச்சப்படுத்த பார்க்குறாங்க. யார் பண்ணுறாங்க சொல்லுங்கள். அந்த இடத்துல வந்து முதலமைச்சர் வந்து நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து ரோட் ஷோ நடத்துங்க, நீங்கள் வாங்க வந்து மக்களோட மக்களாக நீங்கள் படம் பாருங்கள் ஏதாவது சொன்னாங்களா? நீங்கள் தான் உருவாக்குறீங்க. அங்கே ஒரு ஒரு பாயிண்ட்டை வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறார் முதலமைச்சர் வந்து.
அங்கே அல்லு அர்ஜுனுக்கு அங்கே நடந்த அசம்பாவிதத்தை பற்றி ஒரு கவலையும் இல்லை.
இவங்களுக்கு என்ன தெரியுமா சார், அங்கே இருக்கிற அதுதான் கவலை இல்லை.
மேற்கொண்டு நடந்திருந்தாலும் அதை பற்றி கவலைப்படுற மனநிலை இல்லை.
ஏன்னா இங்கே இருக்கிற அத்தனை நடிகர் நான் சொல்கிறேன், நடிகர் பொதுவாகவே இந்த பாப்புலாரிட்டி உள்ள நடிகர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிற கழுதைங்களும் சேர்த்தே தான் நான் சொல்கிறேன். இவங்களுக்கெல்லாம் என்ன, ஆமாம், இவங்களுக்கெல்லாம் என்ன திமிர்னா, நம்மக்கிட்ட மிதமிஞ்சின ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது.
சுயநலவாதிகள்,
இதெல்லாம் அடிமை கூட்டங்கள், எது அடிமை ஆட்டு மந்தை மாட்டு மந்தைங்க.
ஆட்டு மந்தை கூட்டம்,
நாம் எது செய்தாலும் நம்மளை வந்து அவ்வளோ எளிதாக கைது பண்ணோன்னா இங்கே ஒரே புரட்சி வெடிக்கும், புயல் அடிக்கும், அவங்களே ஆதரிப்பாங்க.
அவங்களே நம்மளை ஆதரிப்பாங்க. எவன் நசுங்கி சாவறானோ அவனே ஆதரிப்பான்.
யாரும் துணிஞ்சு அவ்வளோ தைரியமாக இவன் நம்ம நம்ம நடவடிக்கை எடுத்துருவாங்களா? எவனா எடுத்துருவான் அப்படின்னு ஒரு எகத்தான திமிரு, ஆணவம், அகந்த அகம்பாவம் இருக்குது. அதனுடைய விளைவு தான் இப்படியான பேச்சு மேடையில் வந்து திமிரா பேச வைக்கிறது. காட்சி அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஒன்று தர தரன்னு இழுத்துட்டு போகிறான் பார்த்தீங்களா. அங்கே நீ சினிமா, நீ என்ன படமா, புஷ்பா படமாடாது
இல்லை சார், இப்போது சீமானு, தேவா, இயக்குனர் ராம்கோபால் வர்மா இவங்கெல்லாம் நிறைய கருத்து தெரிவிக்கிறாங்க. என்னென்னா, இப்போ ஸ்ரீதேவி ஸ்ரீதேவியை பார்க்க வந்து கூட நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அந்த ஷாருக் கான் படம் பார்க்க வரும்போது இந்த மாதிரி ஆச்சு, இதெல்லாம் ஒரு நடிகர் பொ பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்லி. ஆனால் இங்கே இவர் முதல்வர் தெளிவாக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாரு, காவல்துறை வர வேணான்னு அறிவுறுத்தல், அதை மீறி வராரு. அங்கேருந்து அகற்றணும், அவரை வெளில கொண்டு போகணுன்னா அதையும் அவர் இது பண்ணல. ஏகப்பட்ட பவுன்சர்ஸோடு வந்து மக்களை நெருக்கி அங்கே படம் பார்க்க வந்தவங்களை தாண்டி வெளில இருந்து ரசிகர்கள் வந்துட்டாங்க.
சார்.
இந்த சம்பவம் நடந்து
ஒரு படி மேலே சம்மந்தப்பட்ட ஏசிபி டிசிபி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டே போக முடியல. பவுன்சர் நிறுத்துறாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. பவுன்சர் ரெண்டு வழி வலிக்க வேணா அவங்கள பவுன்சர் ஆகுது, கிவுன்சர் ஆகுது. அங்கே பவு அவன் பவுன்சர் இருந்துக்கிட்டோம் சார்.
இல்லை, இவ்வளோ காரணம் இருந்து இவங்கெல்லாம் இப்படி கருத்து தெரிவிக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
சார் அது சார் நான் தான் சொல்கிறேன் சார், இந்த இந்த நடி நான் நான் சொல்கிறேன்.
இது ஒட்டுமொத்தமாகவே
ஏன்னா நாமெல்லாம் நடிகர்கள், நாமெல்லாம் நடிகர்கள் தான். நாம் நமக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஆனால் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது.
இந்த நேரத்தில் ஒன்று சேர்ந்துப்பாங்க.
இந்த நேரத்தில் நம்ம விடக்கூடாது, விட்டுக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு சினிமா பின்புலம் இல்லாமல் வந்தவர் இவர். யார்? ரேவந்த் ரெட்டி. துணிச்சலாக இருக்கிறார், பாராட்டணும் முதல்ல.
ம்
அவருக்கு பாதிப்பு வரும்னு தெரியும்.
ம்
இனி வரும் காலத்தில் வந்து கேட்டால் இவங்களுக்கு அந்த புகழை வச்சு இவங்க எப்படியும் வந்து அவருக்கு வந்து டேமேஜ் பண்ணுவாங்க எதிர்காலத்தில் கூட அவருக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் திடமாக உறுதியாக முடிவு எடுக்கும்போது அந்த முதலமைச்சரை பாராட்டணும். அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே எவ்வளோ நாளைக்கு இப்படியே இந்த கூட்டங்களை வைக்க முடியும்? அவர் தெளிவுபடுத்துகிறாரு. ஒரு காலத்தில் இங்கே பெரியார் தெளிவுபடுத்தினார். இந்த சினிமா நடிகர்ன்றவன் வந்து அவர் சொல்ல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சினிமா நடிகன் கிட்ட அவர் வந்து இதை எம்ஜிஆர் இப்போ எப்படி வெற்றிமாறன் சொல்கிறார், தத்துவமற்ற தலைவர்கள் வந்து ரசிகர்கள் கூட்டத்தை மட்டுமே உருவாக்க முடியும்னு சொன்னார்ல. அது மாதிரி அவர் என்ன சொன்னார் கேட்டால் டைரெக்டாக சொன்னார், ராவா சொன்னார். என்னன்னு கேட்டால் சினிமா நடிகனை கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து பதவியில் உட்கார வச்சிங்கன்னா அவன் கூத்தியார்கிட்ட கொடுத்துருவான் அதை அப்படின்னு சொல்கிறார். நாட்டை வந்து நாட்டில் நம்ம சினிமா நடிகன் நடிகனை கூத்தாடி, அதான் டைரெக்டாக சொல்கிறேன், கூத்தாடிக்கிட்ட வந்து நீங்கள் நாட்டை ஒப்படைச்சிங்கன்னா அவன் வந்து கூத்தியார்கிட்ட கொடுத்துருவான்டா நாட்டை அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டாக சொன்னார்.
நம்ம அந்த கூத்தாடின்ற வார்த்தை சொல்லக்கூடாதுக்காக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி அதை அதை வந்து கேட்டால் கொஞ்சம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறேன்னா வந்து பார்த்தா ராவா சொன்னார், வெற்றிமாறன் வேறு ரூட்டில் சொல்கிறார். நான் சொல்ல வர்றது இதுதான். என்னென்னு கேட்டால், இந்த ரேவந்த் ரெட்டி நியாயமாக தனக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு நீதியின்படி ஒரு ஆட்சி நடக்குது. இது வந்து ஒரு வகையில் உங்களுக்கு பார்க்கும்போது கேட்டால் இது வந்து ஒரு பழிவாங்க நடவடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நீங்களும்
வீட்டில் கற்கள் எரிஞ்சவங்கெல்லாம் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கூ அவர் கூட ஃபோட்டோ எடுத்த நபர்களாக
சார் கற்கள் பாருங்க, நான் சொல்கிறேன் சார், இங்கே சமீபத்தில் இங்கே கூட நடந்திருக்கு. இப்போது இவரை எடுத்துங்க, ஜெயராம் வந்து இங்கே சென்னையில் இருந்து அவர் வந்து ஒரு தமிழச்சிகள் வச்சு ஒரு தப்பாக வந்து ஒரு படத்தில் ஏதோ வசனம் பேசிட்டார், ஏதோ ஒரு மேடையிலையும் இங்கே பேசிட்டார். தமிழச்சிகள்ன்றவங்க வந்து ஒரு கொச்சைப்படுத்தி பேசிட்டார். உடனே இங்கே வந்து சில தமிழ் அமைப்புகள் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து கேட்டால் அவர் வீட்டை அடிச்சு நொறுக்குனாங்க. அப்போ அவர் சொன்னார் கேட்டால், இத்தனை வருஷமாக நான் சேர்த்து வச்சுருந்த அந்த பரிசு பொருட்களை எல்லாம் வந்து உடச்சி நாசமாக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப வருத்தம் வந்து நான் கைகுப்பி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுறதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி சொன்னார். நான் என்ன கேட்குறேன், நீ என்ன மன்னிப்பு, நீ உண்மையிலேயே இது உனக்கு மனசில் இந்த நிமிஷம் வரைக்கும் உனக்கு உறுத்தலாச்சுன்னா நீ என்ன சொல்லணும் கேட்டினா, நான் வருந்துகிறேன், அதை தான் பண்ண, அப்படி இப்படி தான் ஒரு பேச்சு இருக்க தவிர, அங்கே இருக்கிற நீங்கள் இன்னும் நம்ம நேரடியாக நமக்கு ஆந்திராவில் போனோம்னா அங்கே எப்படியான பேச்சுக்கள் வந்து சொல்லி உளவுத்துறை மூலமாக பல செய்திகள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு வரும். நாம் வெறும் செய்தித்தாளையும் மீடியாவில் பேசுறதை வச்சு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து எந்த மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்கிறாங்கன்றது ஒரு முக்கியமாக இருக்குது.
ம் ம் மக்களோட ம மக்களை மத்தியில்.
பல நடிகர்கள் போய் பார்க்கும்போது முதலமைச்சர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை வந்து ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். என்னென்னா, நீங்கள் எல்லாரும் வந்து அவர் ஒரு நாள் சிறையில் இருந்தார், ஆனால் அவருக்கு என்ன கை கால் போயிடுச்சா, கிட்னி போயிடுச்சா, என்ன ஆயிட்டாரு, நீங்கள் எல்லாரும் அவரை பார்க்க போகிறீங்களே, ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைய இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த பையனையோ இல்லை அவங்க குடும்பத்துக்கு நீங்கள் ஏதாவது ஆறுதல் போய் சொன்னீங்களா?
ஆமாம்.
இது எவ்வளோ நியாயமான வார்த்தை. இப்போ பா இவர் போக முடியாது சார், யார் allu arjun போனார்னா அங்கே ச சிக்கல் ஆகலாம், சட்ட சிக்கல் வரலாம், ஏதோ ஆகலாம், சரிங்களா? அப்போ யாரோ ஒருத்தர் மீடியேஷன் பண்ணி தான் அவங்கக்கிட்ட வந்து அந்த
இல்லை, ஏகப்பட்ட நடிகர்கள் அங்கே போனீங்களா, ஒருத்தர் கூட
அங்கே போய் நீ இப்போ நான் என்ன கேட்குறேன் சார், நீங்கள் பாருங்கள் சார், அங்கே அந்த காட்சி வேணாலும் பார்க்குறேன். யாருக்கும் எல்லாருக்கும் நான் கேட்டால் இவன் மேலே ஒரு அனுதாபம் இருக்க தவிர இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, ஒரு வாழ வேண்டிய ஒரு உயிர் போயிடுச்சு, ஒரு புள்ள வந்து அன்கான்சியஸ் ஆகிட்டானே, இவங்களுக்கும் அதே மாதிரி வயசில் புள்ள இருக்கான்ல, அப்போ நீங்கள் அதை யோசிக்கணும்ல. நீங்கள் வந்து இப்போ இப்போ உங்களுக்கு ஈகோ பிரச்சனை தான் இருக்குது. முதலமைச்சர் ஒரு ஒரு பாயிண்ட் தனித்தனியாக எடுத்து வைக்கிறார்.
இல்லை. இப்போ தொடர்ச்சியாக
இதில் சிசிடிவி கேமராவும் உங்களுக்கு பதிவாகிருக்கு எல்லாமே.
கைது செய்ய வாய்ப்பு இருக்கா ஏதாச்சும்?
சார் நான் என்ன சொன்னேன்னா, கைது செய்தால் கூட என்னன்னாங்க, சட்டத்துக்கு முன்னாடி கைது கூட இருக்கு, நான் ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் கூட பண்ணிட்டேன், என்ன ஆகிட போகிறீங்கன்னு கேட்குறேன். என்ன ஆகிட போகிறாரு? அங்கே ஏதாவது உங்களுக்கு ஜெயிலில் வந்து நான் கேட்டால் செக்கு எடுக்க போகிறீங்களா, இல்லை கல் உடைக்க போகிறீங்களா? ஒரு பதினஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தால் என்ன ஆகிடுவீங்கன்னு கேட்குறேன் நான். எப்படியும் உங்களுக்கு ஜெயில்னா ஒரு பெயில்னு ஒன்று இருக்குது, உங்களை விட போகிறாங்க. அது என்ன ஆகும்? ஒரு அப்போ ஒரு ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு ஒரு ஈகோ வரதானே சார் செய்யும். உங்களுக்கு தனி மனிதனுக்கே இருந்ததுன்னு கேட்டால் அதிகாரம் வந்து ஆட்சி அதிகாரத்துக்குன்னு ஒரு ஈகோ இருக்குல்ல.
ஒரு நடிகனாக இருந்து என்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும்னு நினைக்கும்போது
ஆமாம், என்ன பெரிய இது, என்னை கைது பண்ணால் என்னை தூக்கி ஜெயிலில் நீ வச்சுடுவியா, நீ பார்க்குறியா, இன்றைக்கே வந்துடுறேன். அப்போ ஒரு அது ஒரு சேலஞ்ச் மாதிரி ஆயிடுச்சுல சார். ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு நான் மீண்டும் சொல்கிறேன் சார், இங்கே உங்களை தூக்கி உள்ளே வைக்கணும்னா சட்டத்துக்கு ஆயிரம் வழி இருக்குது.
தொடர்ச்சியாக எந்த மாதிரி இந்த வழக்கு போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.